உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தச்சநல்லூர் பகுதி வார்டு மூணு பதிமூணில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முகாமினை மாவட்ட செயலாளர் அப்துல் வகாப் துவக்கி வைத்தார். முகாமில் பகுதி செயலாளர்கள் டாக்டர் சங்கர், சுப்பிரமணியன், மண்டல தலைவர் ரேவதி, மாமன்ற உறுப்பினர் கோகுலவாணி சுரேஷ், மாநகர செயலாளர் சு. சுப்பிரமணியன், மாநகர துணைச் செயலாளர் சுதாமூர்த்தி, வட்டச் செயலாளர்கள் பிரேம் கணேசன், ஜடாமுனி, முத்துராமன், முருகன், சிந்து முருகன், அவைத்தலைவர் முருகபெருமாள், பகுதி துணைச் செயலாளர் சீனிவாசன், முத்து ரங்கராஜ், ஆட்டோ நெல்லையப்பன், வர்த்தகணி எல்ஐசி பேச்சிமுத்து, தகவல் தொழில்நுட்ப அணி காசிமணி, இளைஞரணி ஆனந்தராஜ் ஆனந்த், ஆனந்தபுரம் முருகன், மாடசாமி மாரிசாமி, டாஸ்மாக் தங்கராஜ், தகவல் தொழில்நுட்ப அணி தங்கராஜ், ராமமூர்த்தி, கணேசன், பாலகிருஷ்ணன், கருணாநிதி, ஆழ்வார் பேட்டை மணிகண்டன், சக்திவேல், சங்கர் கணேஷ், முருகன், எஸ் ஆர் ராஜ்குமார், சுப்பிரமணியன் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.